அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்றைய நிகழ்வு மிக அழகான அருமையான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்விற்கு ஏற்கனவே பல நிகழ்வுகளுக்கு இந்த கிராமத்துக்கு வந்து சிறப்பித்து தங்களாலான உதவிகள், உடல் உழைப்புகளை வழங்கிய பலர் இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். இந்த கிராமத்தின் தாய்மார்கள், சகோதரிகள் அனைவரும் இங்கு கலந்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றிகளையும் சலாத்தையும் தெரிவித்துக் கொண்டு சில விடயங்களை உங்களுக்கு தெரிவிக்க வேண்டிய அவசியம் எனக்கு ஏற்பட்டிருக்கின்ற காரணத்தால் நான் அவற்றை உங்களுக்கு விளக்கலாம் என்று நினைக்கிறேன். இங்கு இந்த கிராமத்தை எடுத்துக்கொண்டால் இப்போது நாங்கள் இதை பின்தங்கிய கிராமம் என்று சொல்ல முடியாது. ஒரு காலத்தில் இது ஒரு பின்தங்கிய கிராமமாக இருந்தது. இந்த கிராமத்தை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று கிராமத்துக்கான ஒரு எழுச்சி திட்டத்தை மனதிலே வளர்த்து கொண்டு அதன் செயற்பாடுகள் பலவற்றை தானே பொறுப்பேற்று தொடர்ச்சியாக செய்து வந்து செய்து கொண்டிருக்கின்ற இந்த மீடியாவுக்கு பொறுப்பாக இருக்கின்ற அன்பு மகன் இர்பான் அவர்கள் பல வகையிலும் உலகத்தின் எந்த மூலையில் யார் நல்ல விடயங்களை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்கிறார்களோ அவர்களை இனங்கண்டு அவர்களின் உதவிகளை பெற்று தன்னாலான அனைத்து முயற்சிகளை மேற்கொண்டு அதற்கென்று ஒரு குழுவை தன்னோடு இணைத்து கொண்டு உங்கள் கிராமத்தின் எழுச்சிக்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றார். அவருக்கு நாங்கள் முதலில் நன்றி சொல்ல வேண்டும். அவர் எவ்வளவு தூரம் அதில் ஈடுபட்டிருக்கிறார் என்பது அவர் என்னோடு பழகுகின்ற பேசுகின்ற வார்த்தைகளிலிருந்து என்னால் யூகிக்க முடிகின்றது. அந்த வரிசையில் இன்று இந்த கிராமத்து பிள்ளைகளுக்கு, யுவதிகளுக்கு, இளைஞர்களுக்கு எதிர்காலத்தில் வாழ்வாதாரமாக அரசாங்கத்திடம் கையேந்தி நிற்காமல், வாழ்வாதாரத்திற்காக கையேந்தி நிற்காமல் அவரவர் அவரவருடைய சொந்த காலில் நிற்க வேண்டும், சொந்த முயற்சியில் வாழ வேண்டும் என்ற ஒரு ஊக்கத்தை வழங்கி அதற்கு வெறுங்கையால் முழம் போட முடியாது என்று சொல்வார்கள். ஏதாவது எங்கள்கிட்ட இருந்தால் தான் ஏதாவது செய்யலாம். தொழில் முயற்சிகள் என்று சொல்கின்ற போது கடந்த காலத்தில் சில ஒவ்வாத தொழில்கள் இக்கிராமத்தில் இடம் பிடித்திருந்தன. ஐம்பது வீதம் அளவுக்கு அது இப்போது குறைந்திருக்கின்றது. இருந்தாலும் வேரோடு களைவது கஷ்டம். அதற்கான ஆரம்ப முயற்சியாக பெண்களுக்கு தையல் பயிற்சியும் ஆண் பிள்ளைகளுக்கு கணனியில் தேவையான விடயங்களை செய்யக்கூடிய ஆற்றல்களும் கொண்டவர்களாக அவர்களையும் வளர்க்க வேண்டும் என்று நினைத்து இப்படியான ஒரு திட்டத்தை நீண்ட காலமாக மனதில் வைத்து அதற்காக உழைத்து இன்றைக்கு அதில் திறப்பு விழாவை நடத்துவதற்கு இங்கே முன்வந்திருக்கின்றோம். கடந்த காலங்களில் தையல் பயிற்சி நிலையத்தை பற்றி சொல்லும்போது நான் கடந்த காலத்தில் ஒரு நிகழ்வை சொல்ல வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு சம்மாந்துறையில் இருக்கின்ற பி ஏ மஜீத் அமைச்சராக இருக்கின்ற போது எங்களுடைய பிரதேசத்திலும் பல உதவி அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற காலத்தில் எங்களுடைய பிரதேச சபை மூலம் தையல் பயிற்சி நிலையம் ஒன்று அக்கறை பற்றில் வைக்க வேண்டும் என்ற ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டு பதினேழு தையல் இயந்திரங்கள் ஒதுக்கப்பட்டது. அதை வைத்து பயிற்சி வழங்குவதற்கு அங்கு யாரும் முன்வரவில்லை, இடமில்லை என்பது, பயிற்சி யார் கொடுப்பது என்பதற்கான பிரச்சனைகள் போன போது நான் பாடசாலைகளில் மனையியல், மனை பொருளாதாரம், ஹோம் சயின்ஸ் என்கிற பாடத்தை எடுத்துக்கொண்டிருந்த காரணத்தாலும் என்னுடைய குடும்பத்தில் தாய், தந்தை, பாட்டன், பாட்டி, மாமா அனைவரும் தையல் தொழிலில் ஈடுபட்டிருந்த காரணத்தினாலும் எனக்கு அதில் ஒரு பயிற்சி இருந்தது. அதை வைத்து என்னிடம் வந்து கேட்டார்கள், நீங்கள் இதை பொறுப்படுத்தி செய்வீர்களா என்று. வீடும் எனக்கு அப்போது பெரிதாக இருந்தது. அந்த மெஷின்களை போட்டு எண்பத்தைந்து பெண் பிள்ளைகள் அங்கே முன் வந்தார்கள். அவர்களுக்கு ஒரு ஐந்து வருடம் அளவில் அந்த பயிற்சி வழங்கப்பட்டது. பாடசாலை நேரம் போக மீதி நேரங்களில் கொஞ்சம் நேரம் எடுத்து செய்து நான் நினைக்கிறேன், இன்றைக்கு அக்கறை பற்றி என்னிடம் அந்த பயிற்சி எடுத்த பிள்ளைகளும் அவர்களுடைய பிள்ளைகளும் பேரப்பிள்ளைகளும் கூட இன்று தையல் தொழில் மூலம் தங்களுடைய சுய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் சொல்ல, இன்றைக்கு அக்கரைப்பற்று பிரதேச சபையில் நடக்கிற தையல் பயிற்சி நிலையத்துக்கு பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கின்ற அந்த ஆசிரியையும் வீட்டில் என்ன என்னிடம் தையல் கற்றவர் தான். அப்படி நிறைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆனா உங்களோட மனதில் உறுதி இருக்க வேண்டும். சிலர் நினைத்தார்கள் அந்த காலத்திலும், இங்க ஒரு ஆறு மாதம் பயிற்சிக்கு போனா முடிகிற நேரம் நமக்கு ஆளுக்கு ஒரு மெஷின் தருவாங்க, அதை கொண்டு வீட்டை வச்சு நாங்கள் பூட்டி வச்சா சரியென்று நினைக்கிறதும் உண்டு, நினைத்தவர்களும் உண்டு கடந்த காலங்களில். எனவே அதை விட்டு தையல் இயந்திரம் ஒன்று எப்படியும் பெற்றுக்கொள்ளலாம், இந்த பயிற்சியை பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த பயிற்சியை பெறுவது கஷ்டம். படிச்சிட்ட மாட்டா அது இலகுவான தொழில். படிப்பதற்கு முன் அது கஷ்டமாகத்தான் தெரியும். அதை பொறுமையாக இருந்து நீங்கள் செய்ய வேண்டும். உதாரணமாக ஒரு பாடசாலையில் காலையில பாடசாலை ஆரம்பிக்கின்ற போது நாங்கள் மாணவர்களை எல்லோரையும் ஒன்று சேர்த்து காலை கூட்டம் வைத்து கிராகத்தை ஓதி பிறகு மணி அடித்து வகுப்புகளுக்கு மாணவர்கள் போவார்கள். அப்படி இல்லாம சில இடங்கள் இப்ப நாங்களும் எங்களை பாடத்தை ஆரம்பிக்கின்ற போது இங்க பயிற்சிக்கு வருகிறவர்கள் எல்லோரும் சரியான நேரத்துக்கு வரணும். செவ்வாய்க்கிழமை பின்னேரம் மூன்று மணிக்கு இங்க வகுப்பு நடக்குமெண்டா ரெண்டு நாற்பத்தஞ்சுக்கு மாணவர்கள் இங்க நிற்கணும். மூணு மணிக்கு கிராத்தோதி அந்த வகுப்பு ஆரம்பிக்கும். இரண்டு மணித்தியாலம் அந்த வகுப்பு நடக்குமெண்டா ஐந்து மணி வரை நான் வீட்டை கொஞ்சம் போயிட்டு வரேன், அதுக்கு போயிட்டு வரேன், இதுக்கு போயிட்டு வரேன். அந்த சில்லற விளையாட்டுகள் எல்லாம் அங்கே இருக்கக்கூடாது. அது ஒரு பாடசாலை வகுப்பறை மாதிரி ஒழுக்கத்தோடும் ஒழுங்கோடும் அந்த வகுப்பு நடைபெறும். நடைபெற்று அதுக்கண்டு என்னென்னத்தை நாங்கள் செய்ய போகிறோம், முதல் ஒரு ஆறு மாதத்துக்கு நாங்கள் செய்கிற வேலைகள் என்னென்னத்தை நாங்கள் திட்டமிட்டு ஒவ்வொரு வாரத்துக்கு நான் ஸ்கீம் பண்ணி அதை நாங்கள் செய்யோம். அப்படி மனத்திடத்தோடு எண்ணத்தோடு செய்யக்கூடியவர்கள் மாத்திரம்தான் இந்த வகுப்புக்கு வரணும். அப்படித்தான் வரணும். அதுக்காக ஏழாத ஆட்களை நீங்கள் வகுப்புக்கு வர தேவையில்லைன்னு வீட்டு அனுப்புறல, உங்களை அந்த மாதிரியான மனநிலைக்கு மாத்திரத்துக்காகத்தான் சொல்லுவோம். நீங்கள் திட சங்கத்தோட உறுதியோடு நீங்கள் வரணும். வந்து அதை நான் படிக்கணும். ஒரு சட்டை எப்படி தைக்கிறன்றத ஆனாவிலிருந்து அப்பன் அவரை நான் எப்படி படிக்கணும் என்ற உறுதியோட வந்து அதை ஒழுங்காக படிச்சு போய் நீங்க உங்களோட ஆடைகளையாவது நீங்க தச்சு போடணும், வெளியில கொண்டு போகக்கூடாது. அதுக்கான காசை மிச்சப்படுத்தணும். அப்படி செய்து கொண்டு வரக்களை அக்கம் பக்கத்தில் இருக்கிறார்கள் ஆடைகளையும் நீங்க தைக்கிறவர்களாக மாறணும்.
அப்படியே பயிற்சி எடுத்து போய் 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 போகிற நேரம் ஒரு நாலஞ்சு வருஷம் நீங்கள் செஞ்சு கொண்டு போகக்கூடாது. நீங்களே ஆடைகளை தச்சு மற்றவர்களுக்கு மொத்தமாக கொடுக்கிறவர்களாக கூட மாறலாம். அல்லாஹ்வுடைய உங்கள் பாலான எண்ணங்களும் நாட்டங்களும் சரியாக இருந்தால் நீங்கள் உறுதியோடு செய்ய வேண்டாம், அதை செய்யலாம். என்னால் முடிந்த காலம் வரை நான் சொல்றதா இருந்தால் ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் ஒரு மாதம் உங்களுக்கு நானே அதை சொல்லித்தரதாக நான் சொல்லியிருக்கேன். இர்பானோட ஒரு மாதத்துக்காவது நான் இவர்களுக்கு அந்த பயிற்சியை கொடுப்பேன். அதன் பிறகு என்னால் முடியாத கட்டம் ஏற்படுமாக இருந்தால் நான் ஒரே இடத்தில் இருக்கும் ஒரு நபர் அல்ல என்பதால் பல இடங்களுக்கும் செல்ல வேண்டிய தேவைகள் இருந்தால் நான் அங்கிங்கு போகிறேன் நேரத்தில் அதற்கென்று என்னை போல அதை செய்யக்கூடிய மன உறுதியும் தகுதியும் தரமும் உடைய திறமையான ஒருவரை உங்களுக்கு நான் ஏற்பாடு செய்துவிட்டு தான் செல்வேன். அதை நீங்கள் சரியாக செய்யும் செய்து வேணாலும் இதுக்கு மேலே உங்களுக்கு சொல்றதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. இந்த இந்த ஆரம்பிச்சிருக்கிறவர்களுடைய நல்ல எண்ணம் உங்களால் தான் வென்றெடுக்கப்படணும். நீங்கள் அதை வெற்றியாக்கி கொடுத்தால் இந்த ஆலிம் நகருக்கு இதுக்கு பிறகும் இன்னும் பல எழுச்சியான விடயங்கள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.